தனிவட்டி கணக்குகள் எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போது இதுக்கு முன்னாடி வீடியோலாம் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, ஒரு வருடம், இரண்டு வருடம், அது போல் முழு வருடங்களாவோ இல்லை ஒன்றரை வருடம், இரண்டு இரண்டரை வருடம் அப்படி பார்த்துருப்போம். இப்போ என்னென்னா நாட்கள் கணக்கில் பார்க்க போகிறோம். நாட்கள் கணக்கில் பார்க்கும்போது நமக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் நமக்கு எழுபத்தி மூணு நாட்கள், நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்கள், இரநூத்தி பத்தொன்பது நாட்கள், இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் இதுதான் கேட்பாங்க. அடுத்ததாக முந்நூற்றி அறுபத்தி ஐந்து அப்படின்னு போகும்போது ஒரு வருடம் அப்படின்னு வந்துடும். அப்போது எழுபத்தி மூணு நாட்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுபத்தி மூணு நாட்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், அதாவது principal nature of period rate of interest divided by hundred அப்படின்னு அப் அப்ளை பண்ணும்போது நேச்சர் ஆஃப் பீரியட் அப்படிங்கிற இடத்துல நம்ம இப்போ ஒரு முழு வருடம் அப்படின்னா ஒன்று போடுவோம், ரெண்டு வருடம்னா ரெண்டு போடுவோம். இப்போ நாட்கள் கணக்கில் வருடும்போது என்ன பண்ணலான்னா எழுபத்தி மூணு நாட்களை எப்படி எழுதலாம்னா எழுபத்தி மூணு டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒன்று பை அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம டைரெக்டாக என்ன அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்று பை அஞ்சு அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்கள் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன அப்ளை பண்ணிக்கலாம்னா ரெண்டு பை அஞ்சு, நேச்சர் ஆஃப் பீரியடுங்கிற இடத்துல ரெண்டு பை அஞ்சு அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இரநூத்தி பத்தொன்பது நாட்கள்னு வந்ததுன்னா மூணு பை அஞ்சு அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள்னு வந்தால் நாலு பை அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்போது நாட்கள் கணக்கில் நமக்கு தனி வட்டி கேட்டாங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக என்ன தெரிஞ்சிருக்கணும்னா இந்த எழுபத்தி மூணு நாட்கள்னால் ஒன்று பை அஞ்சு, நூற்றி நாற்பத்தாறு நாட்கள்னால் ரெண்டு பை அஞ்சு, இரநூத்தி பத்தொன்பது நாட்கள் அப்படின்னா மூணு பை அஞ்சு, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் அப்படின்னா நாலு பை அஞ்சு அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்னு நமக்கு ஈஸியாக தெரி தெரிஞ்சால் சரி. இதை தெரிஞ்சால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா டைம் சேவ் ஆகும், வேறு எதுவுமே இல்லை, நமக்கு டைம் சேவ் ஆகும். அந்த இடத்துல போயிட்டு எழுபத்தி மூணு டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு போட்டுட்டு அதை வந்து திரும்ப சிம்பிளிஃபை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம எழுபத்தி மூணு நாட்கள்னால் ஒன்று, பெரும்பாலும் இந்த எழுபத்தி மூணு, நூற்றி நாற்பத்தாறு, இரநூத்தி பத்தொன்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இதை தவிர வேறு எதுவுமே மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படிங்கிறப்போ இந்த நாலுக்கும் ஒன்று பை அஞ்சு, ரெண்டு பை அஞ்சு, மூணு பை அஞ்சு, நாலு பை அஞ்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சிட்டோம்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ கணக்கு பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாட்களுக்கு பத்து சதவீத வட்டி வீதம் தனி வட்டியை காண்க. ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாட்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் தனி வட்டியை காண்க அப்படிங்கிறாங்க. இப்போ கணக்கில் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? அசல் எவ்வளவு? ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. நேச்சர் ஆஃப் பீரியட் எவ்வளவு? இரநூத்தி பத்தொன்பது நாட்கள். நேச்சர் ஆஃப் பீரியட் இரநூத்தி பத்தொன்பது நாட்கள். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன? பத்து சதவீதம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து சதவீதம். அப்போ நம்ம எப்போதும் போல் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா என்ன வரலாம்? பிரின்சிபலுக்கு பதிலாக ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இன்ட்டு நேச்சர் ஆஃப் பீரியட் இரநூத்தி பத்தொம்பது நாட்கள்ங்கிறப்ப நம்ம என்ன அப்ளை பண்ணிக்கலாம்? மூணு பை அஞ்சு. இரநூத்தி பத்தொம்பது நாட்களுக்கு மூணு பை அஞ்சுன்னு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை நூறு. இந்த ஒரு ஜீரோக்கும் இந்த ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். அடுத்து இந்த ஒரு ஜீரோக்கும் இந்த ஒரு ஜீரோக்கும் அடிச்சிடலாம். அப்போ நமக்கு மீதி இருக்கிறது என்னங்க இருக்கும்? அறநூற்றி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு மூணு பை அஞ்சுங்கிறது மீதி இருக்கும். அப்போது இந்த அஞ்சுக்கும் அறுநூற்றி எழுபத்தஞ்சு அடித்தோம்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு. இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கணும் என்ன கிடைக்கும்? நானூற்றி அஞ்சு அப்படிங்கிற கிடைக்கும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி என்னங்க? நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி நானூற்றி அஞ்சு ரூபாய். நமக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி நானூற்றி அஞ்சு ரூபாய். அவ்வளோதான். இப்போது ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாம், அதாவது முழு வருடங்களாக ஒரு வருடம் ரெண்டு வருடம் அதெல்லாம் சிம்பிளாகவும் பார்த்துருப்போம். ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி போடலான்னு பார்த்துருப்போம். திரும்ப இப்போது இந்த மெத்தடில் பார்க்குறோம். இதே வந்து இந்த நாட்களை மட்டும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் சேவ் ஆகும். அதனால் கண்டிப்பாக நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. அடுத்த கணக்கு, ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அசலுக்கு நாற்பத்தி ரெண்டு நாட்களில் ஆண்டிற்கு பத்து சதவீத தனிவட்டி முறையில் கிடைக்கும் வட்டி எவ்வளவு? இப்போ நம்ம ஒரு நாலு ஆப்ஷன் சொன்னோம், இந்தந்த டேஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அடிக்கடி கேட்பாங்க அப்படின்னு. அதை தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னா ரொம்ப ரேர் கேஸ், ரொம்ப எப்பயாவது ஒரு சில டைமில் கேட்பாங்க. அப்போது இது போல் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, முன்னாடி அதை ஒன் பை அஞ்சு, ரெண்டு பை அஞ்சு, மூணு பை அஞ்சுன்னு ஞாபகம் வச்சது முன்னாடி அதை என்ன சொல்லியிருப்பேன்னா, இப்போது எழுபத்தி மூணு பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு அதை தான் சிம்பிளிஃபை பண்ணியிருப்போம். சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னால் எழுபத்தி மூணு நாளைக்கு எவ்வளவு அப்படிங்கிற போல தான் சிம்பிளிஃபை பண்ணியிருப்போம். அந்த மெத்தடை சிம்பிளிஃபை பண்ணாமல் டேரெக்டாக போட்டுக்கலாம். இப்போது இதில் அசல் எவ்வளோ சொல்கிறாங்க? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அசல் எவ்வளோ சொல்கிறாங்க? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. டேஸ் எவ்வளோ சொல்கிறாங்க? நேச்சுரல் பீரியட் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் சொல்கிறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து சதவீதம் சொல்கிறாங்க. சரிங்களா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து சதவீதம் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ என்னென்னா, அசல் வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு. இப்போ ஃபார்முலாவே இல்லாமலாம் கூட இந்த கணக்கு ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ ஃபார்முலாவே அப்ளை பண்ணாமலே இந்த கணக்குக்கு ஆன்சர் பண்ணிடலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரும்பாலும் இந்த கணக்கெல்லாம் பாருங்களேன், பத்து சதவீதம் தனி வட்டின்னு கொடுத்தாலே நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா ஒரு வருஷத்துக்கு ஈஸியாக வட்டி கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வருஷத்துக்கு எப்படி ஈஸியாக கண்டு வட்டி கண்டுபிடிக்கலாம்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்காங்களா, பத்து சதவீதம் அப்படின்னு வந்துருச்சுனாலே கடைசி ஒரு டிஜிட்டை தள்ளி ஒரு புள்ளி வச்சுருங்க. கடைசி ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பத் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இதுதான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலாம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து சதவீதம்னு கொடுத்துட்டாலே நம்ம டைரெக்டாக அசலில் ஒரு டிஜிட்டை மட்டும் தள்ளி புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கக்கூடியது தான் நமக்கு அந்த ஒரு வருடத்திற்கான வட்டி. அப்போ ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளவு? பத்தாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இப்போ இதுலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு கேட்டாலோ மூணு வருஷத்துக்கு கேட்டாலோ நம்ம மல்டிப்ளை பண்ணி போட்டுடலாம். ஆனால் இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குங்கிறாங்க. அப்போ பத்தாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கிறது எத்தனை நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். அப்போ நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்துடலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு டேரெக்டாகவே அடிச்சிடலாம். மூணு முறை அடித்தோம்னா கரெக்டாக வந்துடும். அப்போ மூணு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு மீதி இருக்குது. மூணு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் நமக்கு மீதி இருக்கும். அப்போ மூணு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? மூணு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கணும்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபாங்கிறது தான் சரியான ஆன்சர். இப்படி ஃபார்முலா இல்லாமலும் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு வந்தால் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். சரி, ஓகே, ஃபார்முலா படியே ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு ஃபார்முலா படியே ஆன்சர் பண்ணணுன்னாலும் பிரின்சிபல் எவ்வளோ? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். நேச்சர் ஆஃப் பீரியட் நாற்பத்தி ரெண்டு நாள், ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறதால நாற்பத்தி ரெண்டு டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு அப்ளை பண்ணிட்டோம். இன்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பத்து பர்சன்டேஜ் டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த ஒரு ஜீரோக்கும் இந்த ஒரு ஜீரோக்கு அடிச்சிடலாம், அடுத்த ஒரு ஜீரோக்கு அடுத்த ஒரு ஜீரோக்கு அடிச்சிடலாம். அப்போ மீதி இருக்கக்கூடியது ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, இதான் நமக்கு மீதி இருக்குது. அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சால் அடித்தோம்னா மூணு முறை அடிப்படலாம். அப்போ மூணு பெருக்கல் நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது தான் நமக்கு தனி வட்டி. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அசலுக்கு நாற்பத்தி ரெண்டு நாட்களில் ஆண்டிற்கு பத்து சதவீதம் தனி வட்டி முறையில் கிடைக்கும் வட்டி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபா. இதில் வந்து நம்ம பத்து சதவீதம் வந்தால் எப்படி ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம்.